வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். புழல் ஒன்றிய தேமுதிக சார்பில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி செங்குன்றம் தீர்த்தக்கரையம்பட்டு பகுதியில் நடைபெற்றது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றிய கழகம் சார்பில் மறைந்த புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா செங்குன்றம் அடுத்த தீர்த்த கரையம்பட்டு பகுதியில் நடைபெற்றது. புழல் ஒன்றிய கழக செயலாளர் பாலவாயல் இ. சரவணன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் புழல் ஒன்றிய கழக அவைத்தலைவர் ஸ்மைல் ரஞ்சித் மற்றும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மாணவர் அணி செயலாளர் எஸ். சந்துரு வரவேற்புரை நிகழ்த்தினர். புழல் ஒன்றிய கழக பொருளாளர் எம்.ஜே. தயாநிதி, கழக துணை செயலாளர்கள் ஏ. கலையரசு, வி. அசோகன், மாவட்ட பிரதிநிதிகள் we. Veeraraghavan, G. Moses, இளைஞரணி செயலாளர் ஒய். விஸ்வா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆட்டந்தாங்கல் KM. Delhi, கழக உயர்மட்ட குழு மற்றும் மண்டல தேர்தல் பணி துணை பொறுப்பாளர் முன்னாள் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. நல்லதம்பி ஆகியோர் கலந்து கொண்டு கழக கொடியை ஏற்றி வைத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் 100க்கும் மேற்பட்ட ஏழை தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதில் மாவட்ட அவைத்தலைவர் KG Baburao, மாவட்ட துணை செயலாளர் ப. விண்ணரசு, தலைமை செயற்குழு உறுப்பினர் VL Babu, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் CP Lakshmanan, மாவட்ட இளைஞரணி செயலாளர் we. Selvakumar, மாவட்ட தொண்டரணி துணை செயலாளர் எஸ். பூமிநாதன், மாதவரம் மேற்கு பகுதி செயலாளர் புழல்கோ நாகராஜ், நாரவாரிக்குப்பம் பேரூர் கழக செயலாளர் ஆர். மணிகண்டன் மற்றும் தீர்த்த கரையம்பட்டு கிளைக்கழக நிர்வாகிகள் எம். பாபு, ஜி. அன்புரோஸ் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் தீர்த்த கரையம்பட்டு ஊராட்சி செயலாளர் இ. சமிதன் நன்றியுரையாற்றினார்.
அவர் கார்ல போயிட்டு இருக்காரு எப்போ அதான்.
அண்ணா, அண்ணா, கொஞ்சம் ஃப்ரீயா இல்லை. காலு போத உள்ள போறாங்க போறாங்க.
ஆ, ரைட்ண்ணா.
பாபா.